அனைவருக்கும் உங்கள் சகோதரி சரண்யாவின் அன்பான வணக்கம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேடுதல் இருக்கலாம். அது பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், மன நிம்மதியா இருக்கலாம், இல்லைன்னா மகிழ்ச்சியாவும் இருக்கலாம். இந்த மாதிரி நீங்க எதை தேடி களைச்சு போயிருந்தாலும் இந்த ஓஷோவோட ஜென் கதைய கடைசி வரைக்கும் கேளுங்க. கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்யும். முன்னொரு காலத்துல ஒரு இளைஞன் உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டான். உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆவல் ரொம்ப அதிகமா இருந்ததுனால அவனோட குடும்பம், சுற்றம், செல்வம் எல்லாத்தையும் விட்டுட்டு அவனோட நகரத்தை விட்டு புறப்பட்டான். அப்படி அவர் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மரத்தடியில கிட்டத்தட்ட சுமார் 60 வயது இருக்கிற ஒருத்தரை பார்த்தாரு. அந்த 60 வயது இருக்கிறவரு ரொம்ப அமைதியாவும் வசீகர தோற்றமும் கொண்டவரா இருந்தாரு. எல்லாரையும் கவர்ந்திழுக்கக்கூடிய ஏதோ ஒரு சக்தி அவர்கிட்ட இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால இவர் அறியாமலேயே தற்செயலா அவர்கிட்ட போய், ஒரு குருவை தேடி நான் புறப்பட்டு வந்திருக்கிறேன். நீங்க ஒரு மூதறிஞர், உங்களுடைய ஞானத்தை என்னால உணர முடியுது. உங்களை சுத்தி ஒரு உயிர் துடிப்பை என்னால உணர முடியுது. நான் எங்க போறது? இவர்தான் என்னுடைய குருன்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஏதாச்சும் அறிகுறி இருக்குதா? இங்க பல குருமார்கள் இருக்கிறாங்க, ஆனா யாரு எனக்கு முடிவில்லாததுக்கான வழிய காட்டுவாங்கன்னு என்னால உணர்ந்துக்க முடியல. உங்களால அதை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாரு. அந்த வயதானவர் அது ரொம்பவும் சுலபம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு எப்படி இருப்பாரு, அவரை சுற்றி எந்த விதமான சூழ்நிலை இருக்கும், அவருக்கு எவ்வளவு வயது இருக்கும் எல்லாத்தையும் சொல்லிட்டு அவர் எந்த மரத்தடியில அமர்ந்திருப்பாருங்கிறத கூட சொன்னாரு. அந்த இளைஞர் அவருக்கு நன்றி சொன்னாரு. சுமார் 30 வருடங்களா அவரு காடு, மலை, பாலைவனம்னு எல்லா இடத்துலயும் அலைஞ்சு திரிஞ்சு தன்னோட குருவை தேடினாரு. ஆனா எல்லா விதத்திலையும் பொருந்தக்கூடிய ஒருவரை அவரால கண்டுபிடிக்கவே முடியல. தோல்வி அடைஞ்சவரா விரக்தியோட சோர்வோட தன்னோட வீட்டுக்கே திரும்பி போயிட்டு இருந்தாரு. அப்போ அவரு இளைஞர் கிடையாது. கிளம்பும் போது அவருக்கு வயது 30. ஆனா இப்போ அவரோட வயது 60. அவர் அவரோட நகரத்துக்குள்ள நுழையிற சமயத்துல அந்த வயதானவர் இன்னும் மரத்தடியில உட்கார்ந்துட்டு இருக்கிறத பார்த்தாரு. அவரால அவரோட கண்களை நம்பவே முடியல. அடக்கடவுளே, இவர்தானா அவர் குறிப்பிட்ட மனுஷர்? அவருக்கு 90 வயது இருக்கும்னு குறிப்பிட்டாரே, அதோட மரத்தை பத்தி கூட சொன்னாரே. அவர் அமர்ந்திருந்த மரம் என்னங்கிறத பார்க்க முடியாத அளவுக்கு முழுமையா தன்னுணர்வு இல்லாம நான் இருந்திருக்கேனே. அவர் குறிப்பிட்ட அந்த மனம், அந்த பிரகாசம், அந்த இருப்பு, அவரை சுற்றி இருந்த அந்த உயிர் துடிப்பு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அவரு அந்த குருவோட காலடியில விழுந்தாரு.
என்ன விதமான வேடிக்கை இது! 30 வருடங்களா பாலைவனத்திலையும் மலைகள்லையும் நான் உங்களை தேடி அலைஞ்சேனே, இது உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனாலும் இப்படி என்னை தேடி அலைய விட்டுட்டீங்களே அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த குரு, எனக்கு தெரிஞ்சிருக்கிறது ஒரு பொருட்டே கிடையாது, உன்னால தெரிஞ்சுக்க முடியுதா அப்படிங்கிறது தான் கேள்வி. நான் முழுமையா தெளிவா விளக்கி சொன்னேன். ஆனா நீ இந்த 30 வருடங்கள் தேடி தெரிஞ்சிருக்கணும். இந்த 30 வருடங்கள் அலைச்சலுக்கு அப்புறமாதான் உனக்கு சின்னதா ஒரு கவனம் வந்திருக்குது. நீ இந்த 30 வருடங்கள் தேடினதுக்காக கவலைப்படுறியே, நான் உனக்காகவே 30 வருடங்களா இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். என்னுடைய சொந்த வேலை எப்பவோ முடிஞ்சிருச்சு. என்னோட படகு வந்து எனக்காக காத்துக்கிட்டு இருக்குது. நான் அதை ஒத்தி போட்டுக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். நீ 30 வருடங்களா எடுத்தப்ப நான் இந்த மரத்தை பத்தி கூட விவரமா சொன்னேனே, என்னுடைய ஒவ்வொன்ன பத்தியும் விவரமா விளக்கி சொன்னேனே. என்னுடைய மூக்கு, என்னுடைய தாடி, என்னுடைய கண்கள் நான் விரிவா விளக்கமா எல்லாத்தையும் சொன்னேனே. ஆனா நீயோ என்னை தேடி அவசர அவசரமா ஓடிட்டியே. ஆனா இன்னமும் தாமதமாகல, நான் இறந்து போயிடல. என்னுடைய வார்த்தையும் வாக்குறுதியும் நிறைவேறாமலே போயிடுமோன்னு நான் அஞ்சினேன். கூடிய விரைவுல நீ திரும்ப வந்துடுவ. ஆனா நான் இங்க இல்லைன்னா என்னோட வர்ணனை, என்னோட குறிப்பு எல்லாமே பொய்யாயிடுமேன்னு நான் கவலைப்பட்டேன். அதை நிரூபிக்கிறதுக்காக தான் இந்த மரத்தடியில 30 வருடங்களா உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். நீ என்ன அன்னைக்கே தேர்ந்தெடுத்துட்ட. ஆனா உன்னால அன்னைக்கு அதை உணர முடியல. உனக்கு அதை உணர்றதுக்கான கண்கள் அன்னைக்கு இல்ல. நீ என்னுடைய வார்த்தைகளை கேட்ட, ஆனா அதோட பொருளை உன்னால புரிஞ்சுக்க முடியல. நான் உன்னோட முன்னாடி தான் இருந்தேன், என்ன நானே விவரிச்சுக்கிட்டேன். ஆனா நீ என்ன தேடி எங்கேயோ போயிட்ட. நீ குருவை தேடி போறது முக்கியம் கிடையாது. உன்னோட மனச நீ தயார் நிலையில வச்சிருக்கிறியாங்கிறது தான் முக்கியம். எப்போ உன்னோட மனசு தயார் நிலையில இருக்குதோ அப்போ தானாவே குரு உன்னோட கண் முன்னாடி தெரிவாரு அப்படின்னு சொன்னாரு. அந்த சிஷ்யனுக்கும் தன்னுடைய 30 வருட பயணம் அவரோட மனதை தயார் நிலையில வைக்கிறதுக்கு உபயோகப்பட்டிருக்குது அப்படிங்கிறது புரிஞ்சிச்சு. நம்மளோட வாழ்க்கையிலேயே நம்ம பார்த்தோம்னா ஆனந்தத்தையும் அமைதியையும் வெளியில தேடி நம்ம அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்காக எத்தனையோ வருடங்களை நம்ம செலவிட்டுட்டு இருக்கிறோம். நம்மளோட வாழ்க்கையில கிடைக்கிற அனுபவங்கள் மூலமா நம்மளோட விழிப்புணர்வை கொஞ்சம் நம்ம அதிகரிச்சுக்கிட்டோம்னா நம்மளோட மனசும் தயார் நிலையில வந்துரும். அதுக்கப்புறமா மன அமைதி தானாவே நம்மளை தேடி வந்துரும். நம்ம வாழ்க்கையில நடக்கிற இன்பத்தையும் துன்பத்தையும் நம்ம கடந்து வரதா செய்யணும். இப்போ நம்ம வாழ்க்கையில நடக்கிறது அர்த்தமில்லாததா தெரிஞ்சாலும் அதுவும் வாழ்க்கைக்கு இன்றியமையாததுதான். முழுமையான வாழ்க்கையோட ஒரு பகுதி தான். அது நம்மளால ஒதுக்க முடியாது. அதனால நம்மளோட வாழ்க்கையில இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, ரெண்டுக்கும் நன்றி உணர்வோட இருங்க. இப்படி நன்றி உணர்வோட ஏத்துக்கும் போதுதான் நம்மளோட மனசும் பக்குவம் அடையும். நம்மளோட மனசு பக்குவம் அடைஞ்சாதான் பேரமைதியையும் அடைய முடியும்னு ஓஷோ சொல்றாரு. இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல பதிவுகளை நீங்க கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா teapot kathaiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம் வாழ்க்கை நம் கையில். இது teapot kathai.